அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். உலக புகழ்பெற்ற ரஷ்யாவின் எழுத்தாளர் leo tolstoy அவருடைய சிறுகதையில் ஒன்றை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நம்ம கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி கதையின் சாராம்சத்தை உங்களுக்காக சொல்லிடுறேன். ஒரு இளம் வணிகர், ஆக்சியோனோவ் அவருடைய பேர், தன்னுடைய சரக்குகளை விற்பதற்காக சந்தைக்கு போறாரு. அப்படி அவர் கிளம்பி போகும்போது அவருடைய மனைவி, தான் ஒரு கெட்ட கனவு கண்டிருக்கேன், அதனால நீங்க சந்தைக்கு போக வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. ஆனா அதையும் மீறி அந்த ஆக்சியோனோவ் வந்து சந்தைக்கு கிளம்புறாரு. போற இடத்துல தன்னுடைய சக வணிகரோட ஒரு விடுதியில வந்து தங்குறாரு. மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா தன்னுடைய சக வணிகர் வந்து கொலை செய்யப்படுகிறாரு. அதுக்கு முன்னாடியே கிளம்பி போன அந்த ஆக்சியோனோவ் வந்து அவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு காவலர்கள் அவரை கைது செய்து சிறைக்கு அனுப்புறாங்க. இருபத்தாறு வருஷம் சிறையில் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அங்க கடினமான சூழ்நிலைகளில் அந்த சிறைவாசத்தை வந்து அனுபவிக்கிறாரு. அப்போது உண்மையான குற்றவாளி அந்த சிறைசாலைக்கு வர்றாங்க. அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறதா இந்த கதை. வாங்க நம்ம கதையை முழுமையா கேட்போம். விளாடிமிர் நகரத்தில் இவான் டிமிட்ரிச் ஆக்சியோனோவ் என்ற பெயர் கொண்ட ஒரு இளம் வணிகர் வாழ்ந்து வந்தார். இவருக்கு சொந்தமான இரண்டு கடைகளும் ஒரு வீடும் இருந்தன. ஆக்சியோனோவ் அழகான நல்ல சுருள் தலைமுடி கொண்ட வேடிக்கையான மற்றும் பாடல் பாடும் விருப்பம் கொண்ட நபர். இளம் வயதிலேயே மதுவுக்கு அடிமையானார். அதிகமாக மது அருந்தும் போது ரகளை செய்வார். ஆனால் திருமணம் முடிந்த பின் சில நேரங்களை தவிர குடிப்பதை கைவிட்டு விட்டார். ஒரு கோடை காலத்தில் ஆக்சியோனோவ் நிஜினி சந்தைக்கு போய்க் கொண்டிருந்தார். தம் குடும்பத்தாரிடம் விடை பெற்றார். அவர் மனைவி வேண்டாம் என்று கூறினார். இவான் டிமிட்ரிச், இன்றைக்கு புறப்பட வேண்டாம். உங்களை பற்றி நான் கெட்ட கனவு கண்டிருக்கிறேன். ஆக்சியோனோவ் சிரித்துவிட்டு, நான் சந்தைக்கு போனால் கட்டுப்பாடற்ற செயலில் ஈடுபடுவேன் என்று நீ கவலைப்படுகிறாயா என்று சொன்னார். நான் எதற்கு கவலைப்படுகிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன் என்பதுதான். நீங்கள் நகரத்தில் இருந்து திரும்ப வருகிறீர். நீங்கள் தொப்பியை கழற்றிய போது உங்கள் முடி முழுவதும் நரைத்து இருந்ததை நான் கனவில் கண்டேன் என்று அவர் மனைவி பதிலளித்தார்.
ஆக்சியனோவ் சிரித்தார். அது ஒரு அதிர்ஷ்டக்கார அடையாளம் என்று சொன்னார். இதோ பார், ஒருவேளை நான் என் சரக்கை முழுவதும் விற்காமல் சந்தையிலிருந்து உனக்கு சில அன்பளிப்புகள் கொண்டு வர இயலாமல் போகும். ஆதலால் தன் குடும்பத்தாருக்கு பிரியாவிடை கொடுத்து அவர் புறப்பட்டார். அவர் பாதி வழி பயணம் செய்த போது அவருக்கு தெரிந்த ஒரு வணிகரை சந்தித்தார். அவர்கள் இருவரும் இரவு தங்குவதற்காக ஒரே விடுதிக்கு சென்றனர். அவர்கள் சேர்ந்து தேநீர் அருந்தினர். அதன் பின் அடுத்தடுத்த அறைகளில் தூங்க சென்றனர். இரவு படுக்கைக்கு தாமதமாக செல்வது ஆக்சியோனோவின் பழக்கம் இல்லை. மற்றும் பயணத்தில் விருப்பமுள்ள அவர் விடியற்காலை குளிராக இருந்தாலும் அவர் தம் ஓட்டுநரை விடிய முன்னரே எழுப்பிவிட்டார். வண்டியில் குதிரைகளை பூட்டுமாறு கேட்டுக்கொண்டார். அதன் பின் விடுதியின் உரிமையாளரை விடுதியின் பின்புறத்திலுள்ள வீட்டில் சந்தித்து விடுதியின் கட்டணத்தை செலுத்தினார் மற்றும் தன் பயணத்தை தொடர்ந்தார். அவர் இருபத்தைந்து மைல் வரை பயணம் செய்து குதிரைகளுக்கு உணவூட்ட நிறுத்தினார். ஆக்சியனோவ் விடுதியின் பாதையில் சற்று நேரம் ஓய்வு எடுத்தார். அதன் பின் முன்புற தாழ்வாரத்தில் அடியெடுத்து வைத்து செம்பு போன்ற தாளியில் தண்ணீரை சூடாக்க ஆணையிட்டார். தம்முடைய கிட்டார் இசைக்கருவி எடுத்து வாசிக்க தொடங்கினார். திடீரென்று மணியோசை எழுப்பும் ஓர் அலங்கார வண்டி வந்தது. ஓர் அதிகாரி கீழே இறங்கினார். அவரை தொடர்ந்து இரண்டு காவலர்கள் வந்தனர். அந்த அதிகாரி ஆக்சியோனோவிடம் வந்து அவரிடம் கேள்விகள் கேட்க தொடங்கினார். அவர் யார் என்றும் அங்கே எப்பொழுது வந்தார் என்றும் வினவினார். ஆக்சியனோவ் அவருக்கு முழுமையாக பதிலளித்தார். மேலும் சொன்னார், என்னுடன் தேநீர் அருந்த மாட்டீர்களா? ஆனால் அந்த அதிகாரி குறுக்கு கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தார். நேற்று இரவு நீங்கள் எங்கே கழித்தீர்கள்? தனிமையாக இருக்கிறீர்களா அல்லது சக வணிகருடன் தங்கியிருந்தீர்களா? இன்று காலை அந்த வணிகரை பார்த்தீர்களா? விடுவதற்கு முன்னரே நீங்கள் ஏன் விடுதியை விட்டு வந்தீர்கள்? தம்மிடம் ஏன் இந்த எல்லா கேள்விகளும் கேட்கப்பட்டன என்று ஆக்சியனோவ் வியப்படைந்தார். ஆனால் நடந்தவற்றையெல்லாம் எடுத்து கூறினார். அதன் பின் மேலும் கேட்டார், என்னை ஒரு திருடனாக அல்லது கொள்ளைக்காரனாக எண்ணிக்கொண்டு என்னிடம் குறுக்கு கேள்வியில் ஏன் கேட்கிறீர்கள்? நான் என்னுடைய சொந்த வியாபாரத்திற்காக பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் கேள்வி கேட்க தேவையில்லை. அதன் பின் அந்த அதிகாரி காவலர்களை அழைத்தார். நான் இந்த மாவட்டத்தின் காவல்துறை அதிகாரி. நான் ஏன் கேள்வி கேட்கிறேன் என்றால், நேற்று இரவு உங்களுடன் தங்கியிருந்த வணிகர் கழுத்து அறுக்கப்பட்டு கிடந்ததை கண்டேன். நாங்கள் உங்கள் உடைமைகளை சோதிக்க வேண்டும்.
அவர்கள் வீட்டிற்குள் பிரவேசித்தனர். காவலர்களும் அந்த அதிகாரியும் ஆக்சியோனோவின் உடைமைகளை அவிழ்த்து சோதித்தனர். திடீரென்று அந்த அதிகாரி ஒரு பையிலிருந்து ஒரு கத்தியை வெளியே எடுத்தார். கத்திக்கொண்டே கேட்டார், இது யாருடைய கத்தி? ஆக்சியோனோவ் பார்த்தார். தம்முடைய பையிலிருந்து இரத்தக்கரை படிந்த கத்தி எடுக்கப்பட்டதைக் கண்டு அச்சம் அடைந்தார். இந்த கத்தியில் ரத்தம் இருப்பது எப்படி? ஆக்சியனோவ் பதிலளிக்க முயற்சித்தார். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. உளறல் மட்டுமே இருந்தது. எனக்கு தெரியாது, என்னுடையது இல்லை. அப்பொழுது காவல் அதிகாரி சொன்னார், இன்று காலை இந்த வணிகர் தம் படுக்கையில் கழுத்து அறுபட்டு கிடந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இதை செய்த ஒரே நபர் நீங்கள்தான். விடுதி உட்புறத்திலிருந்து பூட்டப்பட்டு இருந்தது. மேலும் அங்கே வேறு யாரும் இல்லை. இதோ உங்கள் பையில் இரத்தக்கரை படிந்த கத்தி இருக்கிறது. உன்னுடைய முகமும் செயல்களும் உன்னை காட்டி கொடுக்கின்றன. அவனை எப்படி கொலை செய்தாய் என்று என்னிடம் சொல். மேலும் எவ்வளவு பணம் திருடினாய்? தான் இதை செய்யவில்லை என்று ஆக்சியோனோவ் சத்தியம் செய்தார். தேநீர் அருந்திய பின்னர் அந்த வணிகரை பார்க்கவில்லை. நமக்கு சொந்தமான எட்டாயிரம் ரூபிள்கள் தவிர வேறு பணம் இல்லை. மேலும் கத்தி அவருடையது இல்லை. ஆனால் அவர் குரல் தடுமாறியது. முகம் வெளியேறியது போல அச்சத்தால் நடுங்கினார். காவல்துறை அதிகாரி காவலர்களிடம் ஆக்சியோனோவை கட்டி தன்னுடைய வண்டியில் போடுமாறு ஆணையிட்டார். அவர்கள் அவருடைய கால்களை கட்டி வண்டிக்குள் தூக்கி எறிந்தனர். ஆக்சியோனோவ் குறுக்கி கொண்டு அழுதார். அவரிடமிருந்து பணமும் சரக்குகளும் பறிக்கப்பட்டன. அவர் அருகிலுள்ள நகரத்திற்கு அனுப்பப்பட்டார். மேலும் அங்குள்ள சிறையில் அடைக்கப்பட்டார். விளாடிமிர் நகரத்தில் அவருடைய நடத்தையை பற்றி விசாரணை நடத்தப்பட்டது. வணிகர்களும் மற்ற நகரவாசிகளும் கடந்த காலத்தில் அவர் வழக்கமாக மது அருந்துவார், நேரத்தை வீணாக்குவார், ஆனால் அவர் நல்ல மனிதர் என்று விளக்கினர். அதன் பின் வழக்கு விசாரணை துவங்கியது. அவர் ரியாசன் நகரத்தில் இருந்து வந்த ஒரு வணிகரை கொலை செய்தார் என்றும் அவரிடமிருந்து இருபதாயிரம் ரூபிள்களை திருடி விட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டது. அவருடைய மனைவி விரக்தியில் இருந்தாள். அவளுக்கு எதை நம்புவது என்று தெரியவில்லை. அவளுடைய குழந்தைகள் மிகவும் சிறியவர்கள். அவளுடைய மார்பின் மீது ஒரு குழந்தை கிடந்தது. அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு அவள் தன் கணவன் சிறையிலிருந்து நகரத்திற்கு சென்றாள். முதலில் அவள் அவரை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் நீண்ட நேரம் கெஞ்சி கேட்ட பிறகு அதிகாரிகளிடம் இருந்து அனுமதி பெற்றாள்.
அவரிடம் அழைத்துச் செல்லப்பட்டாள். தனது கணவன் சிறைச்சாலை சீருடையில் சங்கிலிகளால் கட்டப்பட்டு திருடர்கள் கொடிய குற்றவாளிகளுடன் அடைக்கப்பட்டதைக் கண்டு கீழே விழுந்து விட்டாள். நீண்ட நேரம் வரை அவள் உணர்வுகளற்று இருந்தாள். பிறகு தம் குழந்தைகளை அழைத்து கொண்டு அவர் அருகே உட்கார்ந்தார். வீட்டு செய்திகளை அவருக்கு கூறினார். மேலும் அவருக்கு என்ன நேர்ந்தது என்பதை வினவினாள். அவர் அவளிடம் எல்லாவற்றையும் கூறினார். அவள் கேட்டாள், இப்பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? நாம் ஷர் மன்னரிடம் நிரபராதியான ஒரு மனிதரை சித்திரவதை செய்ய வேண்டாம் என்று மனு செய்ய வேண்டும். அவர் மனைவி சர் மன்னருக்கு தாம் மனு செய்ததையும் ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றும் கூறினாள். ஆக்சியனோ பதிலளிக்கவில்லை. ஆனால் பார்வையை தாழ்த்தினார். அதன் பிறகு அவர் மனைவி கூறினாள், இது ஒன்றுக்கும் பயன் இல்லை. உங்கள் தலைமுடி நரைத்து விட்டதை நான் கனவில் கண்டேன். உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? நீங்கள் அன்று புறப்பட்டு இருக்கக்கூடாது. தம் விரல்களை அவர் தலைமுடியில் வருடி அவள் சொன்னாள், என் இனிய அன்பானவரே, உங்கள் மனைவியிடம் உண்மையை சொல்லுங்கள். இதை நீங்கள் செய்யவில்லை என்றால் யார் செய்தது? ஆகையால் நீயும் என்னை சந்தேகப்படுகிறாயா? ஆக்சியனோ சொன்னார். மேலும் தன்னுடைய முகத்தை தம் கைகளில் மறைத்து அழத் தொடங்கினார். அப்போது ஒரு காவலர் மனைவியும் குழந்தைகளும் சென்றுவிட வேண்டும் என்று சொல்ல வந்தார். ஆக்சியனோ தம் குடும்பத்தினருக்கு இறுதி முறையாக பிரியாவிடை கொடுத்தார். அவர்கள் சென்ற பிறகு ஆக்சியனோ என்ன சொல்லப்பட்டது என்று நினைத்து பார்த்தார். தம் மனைவியும் தன் மீது சந்தேகப்படுவதை நினைத்து பார்த்தபோது அவர் தமக்கு தாமே சொல்லிக் கொண்டார், கடவுள் மட்டும்தான் உண்மை அறிய முடியும் என்று தோன்றுகிறது. அவரிடம் மட்டுமே நான் முறையீடு செய்ய வேண்டும். அவரிடம் இருந்து மட்டுமே இரக்கத்தை எதிர்பார்க்க வேண்டும். மேலும் ஆக்சியனோ எந்த மனுவும் எழுதவில்லை. எல்லா நம்பிக்கையும் கைவிட்டு விட்டார். கடவுளிடம் மட்டுமே பிரார்த்தனை செய்தார். ஆக்சியனோவுக்கு சாட்டையடி அடிக்கவும் சுரங்கங்களுக்கு அனுப்பவும் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆகையால் அவர் முடிச்சு போட்ட சாட்டையால் அடிக்கப்பட்டார். சாட்டை முடிச்சு ஏற்படுத்திய காயங்கள் ஆறிய பின் மற்ற தண்டனை பெற அவர் சைபீரியாவுக்கு அனுப்பப்பட்டார். சைபீரியாவில் தண்டனை அளிக்கப்பட்ட கைதியாக ஆக்சியனோ இருபத்தி ஆறு ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் தலைமுடி பனி போல வெண்மையானது. அவருடைய தாடி நீண்டு மெலிந்து சாம்பல் நிறமானது. அவருடைய மகிழ்ச்சியெல்லாம் போய்விட்டது. அவர் முதுகு வளைந்து விட்டது. மெதுவாக நடந்தார். பேசவே இல்லை. ஒருபோதும் சிரிக்கவில்லை. ஆனால் அடிக்கடி பிரார்த்தனை செய்தார்.
சிறையில் ஆக்சியனோவ் காலணிகளை செய்வதற்கு கற்றுக்கொண்டார். சிறிதளவு பணம் ஈட்டினார். அதை கொண்டு புனிதர்களின் வாழ்க்கை என்ற நூலை வாங்கினார். சிறையில் போதிய வெளிச்சம் இருந்தபோது அந்த நூலை வாசித்தார். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறையில் உள்ள தேவாலயத்தில் அவர் பாடங்கள் படித்தார். தம்முடைய குரல் நன்றாக இருந்ததால் சேர்ந்து பாடினார். சிறை அதிகாரிகள் ஆக்சியோனோவை அவருடைய மென்மை குணத்திற்காக விரும்பினர் மற்றும் சக கைதிகள் அவருக்கு மரியாதை செலுத்தினர். அவரை தாத்தா என்றும் புனிதர் என்றும் அழைத்தனர். சிறை அதிகாரிகளுக்கு புகார் விண்ணப்பம் செய்யும் போது அவர்கள் ஆக்சியோனோவை தம் பிரதிநிதியாக வைத்தனர். சிறைவாசிகளுக்கு இடையே சண்டைகள் நடக்கும்போது அவரிடம் வந்து சரி செய்து கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டனர். தம் வீட்டிலிருந்து எந்த ஒரு செய்தியும் ஆக்சியோனோவுக்கு வந்தடையவில்லை. தம்முடைய மனைவியும் குழந்தைகளும் இன்னும் உயிர் வாழ்கின்றார்களா என்று தெரியவில்லை. ஒரு நாள் புதிய கைதிகளின் கூட்டம் ஒன்று சிறைச்சாலைக்கு வந்தது. மாலையில் பழைய சிறைவாசிகள் புதியவர்களை சூழ்ந்து கொண்டு அவர்கள் எந்த நகரங்கள் அல்லது கிராமங்களிலிருந்து வருகிறார்கள் மற்றும் எதற்காக அவர்கள் தண்டனை விதிக்கப்பட்டார்கள் என்று கேட்டனர். புதியவர்களின் அருகில் ஆக்சியோனோவும் அமர்ந்து சொல்லப்பட்ட செய்திகளை அரைமனதுடன் கவனித்தார். புதிய கைதிகளில் ஒருவன் உயரமாகவும் உடற்கட்டு உடையவனாகவும் அறுபது வயது உடையவனாகவும் தன் நரைத்த தாடியை நெருக்கமாக சீவி சீவியவனாகவும் இருந்தான். தான் எதற்கு சிறைப்படுத்தப்பட்டோம் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொண்டு இருந்தான். சரி நண்பர்களே, அவன், நான் ஒரு சக்கரம் இல்லாத வாகனத்தில் பூட்டப்பட்டிருந்த ஒரு குதிரையை மட்டும் எடுத்தேன். நான் கைது செய்யப்பட்டேன். மேலும் திருடியதற்காக குற்றம் சுமத்தப்பட்டேன். நான் விரைவில் வீட்டிற்கு போவதற்காக தான் குதிரையை எடுத்தேன். அதன் பின் அதை விட்டு விட்டேன். அது மட்டுமின்றி ஓட்டுநர் என்னுடைய தனிப்பட்ட நண்பர் என்று நான் சொன்னேன். அது சரிதானே என்றேன். அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீ குதிரையை திருடினாய். ஆனால் எப்படி அல்லது எங்கே திருடுவேன் என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஒரு முறை உண்மையிலேயே நான் தவறு இழைத்தேன். நீண்ட நாட்களுக்கு முன்னரே நான் இங்கே வந்து இருக்க வேண்டும். ஆனால் அந்த நேரத்தில் என்னை கண்டுபிடிக்கவில்லை. இப்பொழுது ஒன்றுமில்லாத விஷயத்திற்கு நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். நான் உங்களுக்கு பொய் சொல்லுகிறேன். இதற்கு முன் சைபீரியாவுக்கு வந்துள்ளேன். ஆனால் நீண்ட நாட்கள் தங்கியிருக்கவில்லை. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? யாரோ ஒருவர் கேட்டார். விளாடிமிரில் இருந்து. என் குடும்பம் அந்த நகரத்தை சார்ந்தது. என் பெயர் மக்கர். அவர்கள் என்னை செம்போனிக் என்றும் அழைப்பார்கள். நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? யாரோ ஒருவர் கேட்டார்.
விளாமிடியில் இருந்து என் குடும்பம் அந்த நகரத்தை சார்ந்தது. என் பெயர் மக்கர். அவர்கள் என்னை செம்யோனிக் என்று அழைப்பார்கள். ஆக்சியோனோவ் தன் தலையை உயர்த்தி சொன்னார், எனக்கு சொல்லுங்கள் செம்யோனிக், விளாமிடி நகர வணிகர் ஆக்சியோனோவை பற்றி நீங்கள் அறிவீர்களா? அவர்கள் இன்னும் உயிர் வாழ்கின்றனரா? அவர்களை அறிவதா? நிச்சயமாக. ஆக்சியோனோவ் குடும்பத்தினர் செல்வந்தர்கள். அவர்களின் தந்தை சைபீரியாவில் இருந்து போதிலும் எங்களைப் போல் பாவம் இழைத்தவர் என்று தெரிகிறது. உங்கள் கதை என்ன தாத்தா? நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள்? ஆக்சியோனோவ் தன்னுடைய துரதிருஷ்டத்தை பற்றி பேச விரும்பவில்லை. பெருமூச்சு மட்டுமே விட்டார். மேலும் சொன்னார், என்னுடைய பாவங்களுக்காக நான் இந்த சிறையில் இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இருக்கிறேன். என்ன பாவங்கள்? மக்கர் செம்மோனிக் கேட்டார். ஆனால் ஆக்சியோனோவ், சரி, எனக்கு இது கிடைக்க வேண்டியதுதான். அவர் அதற்கு மேல் ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் அவருடன் இருந்தவர்கள் புதியவர்களிடம் எப்படி ஆக்சியோனோவ் சைபீரியாவுக்கு வந்தார் என்றும், யாரோ ஒருவர் ஒரு வணிகரை கொன்றுவிட்டு கத்தியை ஆக்சியோனோவின் உடமையில் போட்டுவிட்டார், ஆதலால் ஆக்சியோனோவ் அநியாயமாக தண்டிக்கப்பட்டார் என்றும் கூறினார்கள். மக்கர் சம்யோனிக் இதை கேட்டபோது அவன் ஆக்சியோனோவை பார்த்தான். தன் முழங்காலை தட்டினான். மேலும் வியப்புடன் கூறினான், சரி, இது வியப்பாக உள்ளது, உண்மையில் வியப்பானது. ஆனால் நீங்கள் முதுமை அடைந்து விட்டீர்களே தாத்தா. மற்றவர்கள் அவன் ஏன் அவ்வளவு வியப்படைந்தான் என்றும், இதற்கு முன் அவன் ஆக்சியனோவை எங்கு பார்த்திருக்கிறான் என்றும் கேட்டனர். ஆனால் மக்கர் சம்யோனிக் பதில் தரவில்லை. நான் இங்கே சந்தித்து இருப்பது வியப்பு மிக்கது சிறுவர்களே என்று மட்டும் அவன் சொன்னான். இந்த சொற்கள் ஆக்சியனோவை வியப்படைய செய்தன. இந்த மனிதர் அந்த வணிகனை கொன்றது யார் என்பதை அறிவானோ? ஆதனால் அவர் சொன்னார், சம்யோனிக், ஒருவேளை நீங்கள் இந்த பிரச்சனையை அறிந்திருக்கிறீர்கள் அல்லது நீங்கள் என்னை இதற்கு முன் பார்த்து இருக்கலாம். நான் எப்படி உதவி இருக்க முடியும்? உலகம் வதந்திகளால் நிரம்பியது. ஆனால் நீண்ட நாட்களுக்கு முன்னால் இது நடந்தது. மேலும் நான் என்ன கேட்டேன் என்பதை மறந்துவிட்டேன். ஒருவேளை வணிகரை கொன்றது யார் என்பதை நீங்கள் கேட்டு இருப்பீர்கள் என்று ஆக்சியோனோவ் கேட்டார். மக்கர் சம்யோனிக் சிரித்தான். மேலும் பதிலளித்தான், ஒருவேளை கத்தியை எவர் மறைத்து வைத்தாரோ அவர் பிடிபடும் வரை அவர் திருடனாக மாட்டார் என்று சொல்லப்படுவது போல, யாருடைய பையில் கத்தி இருந்ததோ அவரே செய்து இருக்கலாம். எப்படி உங்கள் தலைக்கு கீழ் இருந்த பையில் ஒருவர் கத்தியை வைத்திருக்க முடியும்? அது நிச்சயமாக உங்களை எழுப்பியிருக்குமே.
இந்த சொற்களை ஆக்சியனோவ் கேட்டவுடன் அந்த வணிகனை கொலை செய்தது இவன்தான் என்பதை உறுதியாக உணர்ந்தார். அவர் எழுந்து போய்விட்டார். அன்று இரவு முழுவதும் ஆக்சியனோவ் கண் விழித்து படுத்திருந்தார். அவர் மிகவும் மகிழ்ச்சி அற்றவராக இருப்பதை உணர்ந்தார். எல்லா விதமான கற்பனைகளும் அவர் மனதில் எழுந்தன. சந்தைக்கு செல்வதற்கு விடைபெறும் முன் தம் மனைவியின் கற்பனை ஏற்பட்டது. அவள் தம் முன்னால் இருப்பதாக கண்டார். அவள் முகமும் கண்களும் தன் முன் தோன்றின. அவள் பேசுவதையும் சிரிப்பதையும் கேட்டார். அதன் பின் தன் சின்னஞ்சிறிய குழந்தைகளை பார்த்தார். அந்த நேரத்தில் அவர்கள் இருப்பதைப் போல ஒரு குழந்தை சிறிய மேலங்கி அணிந்து இருந்தது. மற்றது தம் தாயின் மார்பில் கிடந்தது. அதன் பிறகு இளமை காலத்தில் தாம் மகிழ்ச்சியாக இருந்ததை நினைவு கூர்ந்தார். தாம் சிறைப்படுத்தப்பட்ட விடுதியின் தாழ்வாரத்தில் உட்கார்ந்து கிட்டார் வாசிப்பதையும் நினைத்து பார்த்தார். அந்த நேரத்தில் அவர் எப்படி கவலையின்றி இருந்தார். தம் மனக்கண்ணால் சாட்டையால் அடிப்பதை கண்டார். தம்மை சுற்றி தண்டனை நிறைவேற்றுபவரும் மற்ற மக்களும் நிற்பதை கண்டார். சங்கிலிகள், தண்டனை பெற்ற கைதிகள், இருபத்தாறு ஆண்டு சிறை வாழ்க்கை முழுவதும் மற்றும் முன்கூட்டியே தாம் முதுமை அடைந்ததையும் கண்டார். இந்த சிந்தனைகள் எல்லாம் அவரை தம்மைத்தாமே கொலை செய்ய ஆயத்தமாகும் அளவுக்கு இழிவானவாக செய்தது. அந்த வில்லன் தான் இவற்றையெல்லாம் செய்து இருக்கிறான் என்று ஆக்சியனோவ் நினைத்து பார்த்தார். மக்கர் சம்யோனிக் மீதான அவரது கோபம் மிகவும் பெரியதாக இருந்தது. தான் அழிந்தாயினும் பழிதீர்க்க வேண்டும் என்று ஏங்கினார். இரவு முழுவதும் அவர் மீண்டும் மீண்டும் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு அமைதி கிடைக்கவில்லை. பகல் நேரத்தில் அவர் மக்கர் சம்யோனிக் அருகிலேயே போகவில்லை, அவனை பார்க்கவும் இல்லை. இவ்வாறாக இரண்டு வாரங்கள் கடந்தன. ஆக்சியனோவ் இரவில் தூங்க முடியவில்லை. என்ன செய்ய வேண்டும் என்பதை அறியாமல் பரிதாபமாக இருந்தார். ஓர் இரவில் சிறையை நோக்கி நடந்து வரும்போது சிறை கைதிகள் தூங்கிக் கொண்டிருந்த அடுக்குகளில் ஒன்றிலிருந்து மண் உருண்டோடி வருவதை கண்டார். அது என்னவென்று பார்க்க நின்று விட்டார். திடீரென்று அடுக்கின் அடியில் இருந்து மக்கர் சம்யோனிக் ஊர்ந்து வருவதை பார்த்தார். அவன் ஆக்சியோனோவை அச்சம் நிறைந்த முகத்துடன் பார்த்தான். ஆக்சியனோவ் அவனை பார்க்காமலேயே கடந்து செல்ல முயற்சித்தார். ஆனால் மக்கர் சம்யோனிக் அவர் கையை பிடித்து கொண்டான். மேலும் அந்த சுவரின் கீழ் இருந்த சுரங்கத்தை அவன்தான் தோண்டியதாக கூறினான். சிறை கைதிகள் வேலை செய்ய விரட்டப்படும் நேரத்தில் தம் உயரமான காலனியில் மண்ணை நிரப்பி அதை தினமும் வெளியே அங்கிருந்த சாலையில் கொட்டி தப்பிவிட நினைத்தேன் என்று கூறினான்.
அமைதியாக இருங்கள் முதியவரே, சிறையில் இருந்து நீங்களும் வெளியே சென்று விடலாம். நீங்கள் உளறினால் அவர்கள் சாட்டை அடியாலேயே உன் உயிரை பறித்து விடுவார்கள். அதற்கு முன்னால் முதலில் நான் உங்களை கொன்று விடுவேன். தம்முடைய பகைவனை பார்த்தபோது ஆக்சியோனோவ் கோபத்தால் நடுங்கினார். தம் கையை விடுவித்துக் கொண்டு சொன்னார், நான் தப்பிக்க ஆசைப்படவும் இல்லை, மேலும் நீ என்னை கொலை செய்ய தேவையும் இல்லை. நீண்ட நாட்களுக்கு முன்னரே நீ என்னை கொன்று விட்டாய். நீ கூறியபடி நான் நடக்கலாம் அல்லது நடக்காமலும் இருக்கலாம். கடவுள் வழிகாட்டியபடி நான் நடப்பேன். அடுத்த நாள் சிறை கைதிகள் வேலைக்கு செல்வதற்கு வழி நடத்தி செல்லும் போது மெய்காப்பு காவலர்கள் கைதிகளில் ஒருவர் அல்லது மற்றவரின் காலணியில் இருந்து மண் கொட்டுவதை கவனித்தார். சிறைச்சாலை சோதனையிடப்பட்டது. சுரங்கம் கண்டறியப்பட்டது. கண்காணிப்பு அதிகாரி வந்தார். குழி வெட்டியவர் யார் என்பதை கண்டறிய எல்லா கைதிகளிடமும் கேள்வி கேட்டார். அவர்கள் அனைவரும் ஒன்றும் தெரியவில்லை என்று மறுத்தனர். இதை தெரிந்தவர்கள் மக்கர் சம்யோனிக் சாகும் வரையில் சாட்டையடி பெறுவான் என்பதை அறிந்து அவனை காட்டி கொடுக்கவில்லை. கடைசியாக மேல் அதிகாரி நேர்மையுள்ள மனிதன் என்று அவரால் அறியப்பட்ட ஆக்சியோனோவ் பக்கம் திரும்பி கூறினார், நீங்கள் உண்மைமிக்க முதியவர். கடவுளை சாட்சியாக வைத்து எனக்கு சொல்லுங்கள், இந்த பள்ளத்தை தோண்டியவன் யார்? மக்கர் சம்யோனிக் இதை பற்றி முற்றிலும் கவலைப்படாதவனாக நின்றான். மேலாண்மை அதிகாரியை பார்த்தான். ஆக்சியோனோவ் பக்கம் அதிகமாக பார்க்கவில்லை. ஆக்சியோனோவின் உதடுகளும் கைகளும் நடுங்கின. மேலும் நீண்ட நேரம் ஒரு வார்த்தை கூட அவரால் பேச முடியவில்லை. அவர் நினைத்தார், என் வாழ்க்கையை அழித்து விட்டவனை நான் ஏன் மறைக்க வேண்டும்? நான் துன்பப்பட்டதற்கு அவன் உரிய விலை தரட்டும். ஆனால் நான் சொல்லிவிட்டால் அவர்கள் அவனை சாட்டையடி அடித்து கொன்று விடுவார்கள். நான் அவனை தவறுதலாக கூட சந்தேகப்பட்டிருக்கலாம். மேலும் இதனால் எனக்கு என்ன நன்மை பயக்கும்? சரி முதியவரே என்ற மேல் அதிகாரி திரும்ப சொன்னார், எனக்கு உண்மையை சொல்லுங்கள். சுவருக்கு கீழே தோண்டிக் கொண்டிருந்தவன் யார்? ஆக்சியோனோவ் மக்கர் சம்யோனிக் மீது பார்வை செலுத்தினார். மாண்புள்ளவரே, நான் சொல்ல முடியாது. நான் சொல்ல வேண்டும் என்பது கடவுளின் விருப்பமும் இல்லை. நீங்கள் எனக்கு என்ன செய்ய வேண்டுகிறீர்களோ அதை செய்யுங்கள். நான் உங்கள் கைகளில் என்னை ஒப்படைக்கிறேன். மேலதிகாரி எவ்வளவு முயற்சித்த போதிலும் ஆக்சியனோவ் மேலும் ஒன்றும் சொல்லவில்லை. ஆதலால் இந்த விஷயத்தை கைவிட வேண்டியதாயிற்று. அன்று இரவு ஆக்சியனோவ் படுக்கையில் கிடந்த போது தூ தூங்க துவங்கும் போது யாரோ ஒருவர் அமைதியாக வந்தார். படுக்கையில் அமர்ந்து விட்டார். இருட்டில் எட்டி பார்த்த போது அது மகர் என்பதை அடையாளம் கண்டு கொண்டார்.
என்னிடமிருந்து நீ மேலும் என்ன விரும்புகிறாய்? ஆக்சியனோவ் கேட்டார். ஏன் இங்கே நீ வந்திருக்கிறாய்? மக்கர் சம்யோனிக் அமைதியாக இருந்தார். ஆதலால் ஆக்சியனோவ் எழுந்து உட்கார்ந்தார். மேலும் சொன்னார், உனக்கு என்ன வேண்டும்? போய்விடு, அல்லது நான் காவலரை அழைப்பேன். மக்கர் சம்யோனிக் குனிந்து ஆக்சியனோவ் அருகில் வந்து கிசுகிசுத்தார். இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்து விடுங்கள். எதற்காக? ஆக்சியனோவ் கேட்டார். வணிகனை கொலை செய்ததும் மேலும் கத்தியை உங்கள் பொருட்களில் மறைத்ததும் நான் தான். நான் உங்களையும் கொலை செய்ய எண்ணினேன். ஆனால் வெளியில் ஒரு சத்தம் கேட்டேன். ஆகையால் கத்தியை உங்கள் பையில் மறைத்தேன். மேலும் ஜன்னல் வழியே தப்பித்துக் கொண்டேன். ஆக்சியனோவ் என்ன சொல்வது என்று தெரியாமல் மௌனமாக இருந்தார். மக்கர் சம்யோனிக் படுக்கை அடுத்த நகர்த்திவிட்டு தரையில் மண்டிக்கால் இட்டான். அவன் சொன்னான், இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னான். இறை நேசத்திற்காக மன்னித்து விடுங்கள். அந்த வணிகரை கொலை செய்தது நான் தான் என்று பாவ மன்னிப்பு கோருவேன். நீங்கள் விடுதலை அடைந்து உங்கள் வீட்டிற்கு போகலாம். ஆக்சியனோவ் சொன்னார், உனக்கு பேசுவது சுலபமாக இருக்கிறது. ஆனால் நான் இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகள் உனக்காக துன்பப்பட்டு இருக்கிறேன். இப்பொழுது நான் எங்கே போக முடியும்? என் மனைவி இறந்து விட்டாள். என் குழந்தைகள் என்னை மறந்து இருப்பார்கள். நான் போவதற்கு எந்த இடமும் இல்லை. மக்கர் சம்யோனிக் எழுந்திருக்கவில்லை. ஆனால் தரையில் தன் தலையை முட்டிக்கொண்டான். அவன் அழுது சொன்னான், இவான் டிமிட்ரிச், என்னை மன்னித்து விடுங்கள். தற்போது நான் உங்களை பார்ப்பது அவர்கள் என்னை சாட்டையாய் முடிச்சால் அடித்ததை விட சகித்துக் கொள்வதற்கு கடுமையாக உள்ளது. இருப்பினும் நீங்கள் என் மீது இரக்கம் கொண்டு என் பெயரை காட்டி கொடுக்கவில்லை. கிறிஸ்துவின் பெயரால் என்னை மன்னித்து விடுங்கள். நான் மிகவும் வெறுக்கத்தக்கவன். அவன் தேம்பி அழுதான். அவன் தேம்பி அழுவதை கேட்ட ஆக்சியனோவ் தாமும் அழத் தொடங்கினார். அவர் சொன்னார், கடவுள் உன்னை மன்னிப்பார். நான் உன்னை விட ஆயிரம் மடங்கு கெட்டவனாக இருக்கலாம். இந்த சொற்கள் சொன்னபோது அவருடைய உள்ளம் லேசானது. வீட்டிற்கு போக வேண்டும் என்ற விருப்பம் நீங்கிவிட்டது. சிறைச்சாலையிலிருந்து செல்வதற்கு அவர் மேலும் ஆசைப்படவில்லை. தன்னுடைய இறுதி காலம் வருவதற்காக மட்டுமே நம்பினார். ஆக்சியனோவ் என்ன சொன்ன போதிலும் மக்கர் சம்யோனிக் தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்டான். அவர் விடுதலை அடைவதற்கான ஆணை வரும்போது ஆக்சியனோவ் ஏற்கனவே இறந்து விட்டார்.